இன்றைக்கி டே ஃபுல்லாக நடந்தது தான் இந்த விலாகில் பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்து பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஒரு வேண்டுதல் இருக்குன்னு சொல்லியிருந்தால அது 21 நாளைக்கு. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் காலையில் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறமா வீட்டில் வந்து டிஃபன் நாங்கள் சாப்பிட்ருந்தோம். பொடி தோசை தான் போட்டு நேற்று வச்ச சட்னியை வச்சு மேட்ச் பண்ணியாச்சு. மதியம் செய்கிறதுக்கு கீரை கேட்டிருந்தேன். கீரை உடச்சிட்டு வந்து தந்திருந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நேற்று மழை பெஞ்சிருந்தனால ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. மழை பெஞ்ச உடனே கீரை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. ஆனால் நான் செஞ்சால் கரெக்டாக தான் இருக்குது, எப்பயும் போல தான் இருக்குது. அதில் ஏதாவது மாற்றம் இருக்குமான்னு எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் கொய்யாக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோ 50 ரூபான்னு இதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்குமே ஹரிபரியாக சாப்பாடு செஞ்சு பசங்களுக்கு வச்சு இன்றைக்கி என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா சாப்பாடில் உப்பு போட மறந்துட்டேன். பசங்களுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு பிணைஞ்சாதான் அது வந்து எடுத்து கொடுக்கும். பசங்க வந்து ஈவினிங் சொல்லும்போது தான் எனக்கே தெரிஞ்சது, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல் பண்ணி நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு 1:30க்கெலாம் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். ஏன்னா இன்றைக்கி 2 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதனால் 1:30க்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னா, போனோடனே வந்து கட்டை பிரிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எக்ஸாமின் பண்ணாங்க. இன்ஃபெக்ஷன் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு சர்ஜரிக்கு வந்து மினிமம் வந்து 21 டேஸ் ஆகணும் அடிபட்டு. அது அப்போ தான் அந்த வூண்டுலாம் கிளியர் ஆகும். அப்போது நெக்ஸ்ட்டு சர்ஜரி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் இவருக்கு வந்து 21 டேஸ் ஆகலை. இன்கேஸ் நடுவில் ஏதாவது ஸ்லாட் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா புக் பண்ணிவிட்டு கால் பண்ணுறோம், வந்து இன்னும் சர்ஜரி முடிச்சுட்டு போயிடுங்க, அப்படி இல்லாட்டி நாங்களே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு கேட்டுட்டு அங்கே முடிச்சுட்டு வரக்குள்ளே வந்து நாட்டு நாவப்பழம் விற்றுட்டு இருந்தது. எனக்கு இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுவுமே ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹாஸ்பிட்டல் போனதுலேருந்து ஒரே தலைவலி, என்னன்னு தெரியல. அந்த அட்மாஸ்பியர் போனாலே அந்த தலைவலி வந்துடுது. அதனால் போயிட்டு ஆளுக்கு ஒரு காஃபியும் நான் மட்டும் பஜ்ஜி 2 சாப்பிட்டு அப்படியே வந்துட்டோம். வரக்குள்ள இந்த பாட்டி கடையில் எலுமிச்சம்பழமும் வாழைப்பூவும் விற்றுட்டு இருந்தாங்க, வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து அந்தி மீன் கிடைக்கும். அந்தி மீன்னா ஈவினிங்கில் ஃப்ரெஷ்ஷாக வரும் இந்த இடத்துல மீன். அங்கே போயிட்டு 1/2 கிலோ சங்கராவும் 1/2 கிலோ நீர் சுதும்பு மீனும் வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது நான் அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து டேரெக்டாக மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க, என்ன அப்டேட்டுன்னு அவங்களுக்கு சொல்லணும். கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்னால் பிக் பண்ண வர முடியல, டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்ததுனால. அவங்களுக்கு போய் அப்டேட் கொடுத்துட்டு அப்படியே வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்தேன். பசங்க வந்து டியூஷன் போகல இந்த மாதம் பிறந்ததுலேருந்து, நான் வீட்டில் இருக்கிறதுனால வீட்டிலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சேட்டை. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு பார்சல் வந்திருந்தது, மீஷோவில் தான் போட்டிருந்தேன். அது வந்து பசங்க எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தான் அன்பாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன போட்டிருந்தேன்னா இந்த வெஜிடபிள் சாப்பர் தான். நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த கயிறு இழுக்கிற மாதிரி ஒரு சாப்பர் இருக்குல்ல, அது வச்சுருந்தேன். அது வீணாயிடுச்சு, எடுத்து போட்டுட்டேன். அதனால் இந்த டைம் வந்து இந்த ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு சாப்பர் பார்த்துருந்தேன். இதுவுமே நல்லா தான் இருக்குது. இன்னும் நான் யூஸ் பண்ணலை, பார்க்குற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. இதுதான் வந்திருந்தது இன்றைக்கி. அதை பார்த்துட்டு ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம். சூப்பராக ஒர்க் ஆகுது. நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் வாங்கிட்டு வந்த மீனை அப்படியே வச்சா வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டியில் மாற்றி தண்ணியை ஊற்றி வச்சுட்டு நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1/2 கிலோ சங்கரா மீன் 150 ரூபா, நீர் சுதும்பும் 150 ரூபா. இந்த நீர் சுதும்பு மீன் வந்து அவ்வளோ நல்ல இது உடம்புக்கு.
அதாவது எப்படின்னா இந்த குழந்தை பிறந்த உடனே கொடுக்குற பத்திய மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ கிடைச்சாலும் வாங்கி சமைச்சிருவாங்க எங்கள் அம்மா. எங்களுக்கும் அது சொல்லியிருக்காங்க, எப்போ கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்ருங்க, இது அவ்வளோ நல்ல மீன் அப்படின்னு சொல்லிட்டு. மீன் மாங்காய் இல்லாமல் வைக்க முடியாதுல்ல, அதனால் இந்த நீல மாங்காய் கிடச்சிது, அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். மீனோட கண்ணை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. அப்புறம் நைட் டின்னருக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி பண்ணி தோசை ஊற்றி கொடுத்துடலான்னு. பசங்களுக்கு வந்து வெள்ளை மாவு தோசை தான் ஊற்றி கொடுத்துருந்தேன். தோசை கூட இந்த மாதிரி மொறு மொறுன்னு வச்சு தேங்காய் சட்னி கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு தலைவருக்கு வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் தோசை போட்டு கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு உட்காந்தேன். பூண்டை உரித்து வச்சுட்டு சின்ன வெங்காயம் உரித்து வைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுன்னா காலையில் கொஞ்சம் பசங்களுக்கு வச்சு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் நைட்டுக்கே முடித்து வச்சுட்டேன். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம் வந்து இந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறது தான். ஆனால் டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணுறது, உரிச்சு தானே ஆகணும். அப்புறம் வாங்கிட்டு வந்த மீனையும் இப்பயே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். க்ளீன் பண்ண கையோட வறுக்கிறதுக்கு மசாலாவும் போட்டு வச்சலான்ட்டு மசாலா போடுறதுக்கு நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் காரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு. நான் வந்து அரிசி மாவு யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுவாங்க, நான் அரிசி மாவு யூஸ் பண்ணுவேன். நான் வந்து மீனுக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது இதெல்லாம் போட மாட்டேன். இவ்வளோ தான் என்னோடய மசாலா, சிம்பிளாக தான் இருக்கும். ஃப்ரை பண்ணும்போது கருவேப்பிலை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணிப்பேன். நல்லா வரசிட்டு மீன் எடுத்துகிட்டு இருக்கும்போதே கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. அப்புறம் இருட்டிலே வந்து அந்த சங்கரா மீனை மட்டும் பிரித்து எடுத்து நல்லா மசாலா எல்லா மீன்லேயும் பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி காலையிலேருந்தே என்னென்னு தெரியல, அடிக்கடி கரண்ட்டு கட் ஆகிட்டே இருந்தது. கட்டானது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் பவர் வந்துச்சு. என்ன இஷ்யூன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இருட்டிலே எல்லா மீனுக்கும் மசாலா போட்டு எல்லா மீனையும் படுற மாதிரி நல்லா விரசி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போவே போட்டு வச்சுட்டோன்னா அந்த மசாலா நல்லா ஊறி நாளைக்கு ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்போ ஃப்ரெஷ்ஷாக மசாலா போட்டோன்னா அது இறங்கவே இறங்காது. அதனால தான் 2 நாள் தொடர்ந்து தலையில் தண்ணி ஊற்றுனது நல்லா சளி பிடிச்சிருச்சு. இன்னும் மீதி நாள் எப்படி கடக்க போகிறேன்னு தெரியல. அந்த சாமி தான் எனக்கு துணை இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த நீர் சுதும்பு மீனை வந்து நல்லா கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன். இந்த நீர் சுதும்பு மீன் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு. அதாவது நெத்திலி மீன் இருக்குல்ல, அது கொஞ்சம் பட்டையாக பெருசாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இல்லை முள் வந்து அவ்வளோவா இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குமே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதை விட எனக்கு குழம்பு வச்சா பிடிக்கும், ஆனால் ஃப்ரைக்குமே நல்லா தான் இருக்கும். அதையுமே நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த உரிச்ச பூண்டு வெங்காயத்தையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்து வச்சுட்டு நைட்டு வந்து இந்த நாளை வந்து இனிமையாக முடிச்சிட்டேன். இன்னமும் நிறைய பேருக்கு நான் வேலைக்கு போகிறேனா இல்லையான்ற டவுட் இருக்குது. இல்லை, நான் இப்போ வேலைக்கு போகல. நான் வேலையை விட்டு நின்று கரெக்டாக 25 டேஸ் ஆகுது. 25 டேஸாக நான் வீட்டில் தான் இருக்கேன். வேறு எந்த வேலைக்கும் போகல, வீட்டில் தான் இருந்து ஃபேமிலி ரன் பண்ணிகிட்ருக்கேன்.